ஏன் சிவபெருமான் பிரம்மாவை தண்டித்தார் தெரியுமா? இந்த கதை பிரம்மாவும் விஷ்ணுவும் யார் உயர்ந்த தெய்வம் என்று வாதம் செய்ததிலிருந்து ஆரம்பிக்கிறது. அப்போது பிரம்மாவின் அகங்காரம் அதிகமானது. ஆனால் விஷ்ணு அமைதியாகவும் நேர்மையாகவும் இருந்தார். அந்த தகராறை முடிக்க சிவன் முடிவே இல்லாத ஒரு ஜோதி ஸ்தம்பமாக தோன்றினார். பிரம்மா அந்த ஜோதியின் உச்சியை தேடி மேலே பறந்தார். விஷ்ணு அடியை தேடி கீழே இறங்கினார். விஷ்ணு உண்மையாக வந்து சொன்னார், எனக்கு அடியை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று. ஆனால் பிரம்மா பொய் சொன்னார். தான் ஜோதியின் உச்சிக்கு சென்றதாகவும் ஒரு பூ அதை பார்த்ததாகவும் அவர் பொய் சாட்சி கூறினார். அதை அறிந்து சிவபெருமான் கோபத்துடன் வெளிப்பட்டு பிரம்மாவின் ஐந்தாவது தலையை அழித்தார். அகந்தை வீழ்ச்சி அடையும், உண்மை எப்போதும் ஜெயிக்கும் என்பதையே அவர் உலகுக்கு காட்டினார். அதனால்தான் இன்றும் நம்மால் பிரம்மாவை பெரிதாக பூஜை செய்யவில்லை. அந்த பூவின் முழு கதையை அடுத்த பகுதியில் சொல்கிறேன். வேண்டுமென்றால் எஸ் என்று கமெண்ட் பண்ணுங்க. இந்த கதை பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் பல பண்டைய கதைகள் வரப்போகின்றன.